அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, அவர்களுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பொருளாதாரம், நிதி நிலைமை, மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், பெண்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழப்போகிறது, ஆண்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத மாதிரியான முழு தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ பஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனைத்து விஷயத்துலையுமே ஒரு ஏற்றம் இறக்கமான காலகட்டம் அப்படிங்கிறதுனால எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் நிதானமாக கையாள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே, அதாவது தொழில் அப்படின்னா வியாபாரத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலத்தில் கொஞ்சம் சிந்தனை செய்து முதலீடு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி கடந்த கால முதலீட்டின் காரணமாக வியாபாரத்தில் தொழிலில் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவிற்கு லாபம் கிடைக்கிறதுல வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த மாதம் பார்த்திங்கன்னா இப்போ நண்பர்கள், உறவினர்கள் இவர்களிடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி அரசாங்கம் அப்படி இல்லைன்னா அரசாங்க அதிகாரிகள் மூலமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குங்க. வாழ்க்கையில் வெற்றியை பெறக்கூடிய வகையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அமையக்கூடிய அமையக்கூடிய நிலைகள் உருவாகும். சரியாக அதை பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நன்மைகளை உங்களால் ஈஸியாக பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப தன்னம்பிக்கையுடன் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த ஜூலை மாத இறுதியில் உங்களுக்கு ஆன்மீகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் நாட்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி சிரமங்கள் என்னதான் இருந்தாலும் சரி, உங்களுடைய வளர்ச்சி அப்படி இல்லைன்னா வெற்றிக்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்குது. பலவிதமான சம் சிரமங்கள், சவால்களை கடந்து நீங்கள் வெற்றி வாகை சூடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களினுடைய காதல் மற்றும் குடும்ப உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கை உறவுகள் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வகையில் இருக்கலாம். இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் தங்களுடைய திருமண வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஜூலை மாதம் திருமண சுகத்தை அனுபவிக்கிறதுல சில சிரமங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். உறவு விஷயங்களில் குடும்ப வாழ்க்கையில் சங்கடத்தையும் நீங்கள் அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. ஜூலை மாதத்தின் கடைசி இரண்டு வாரங்களில் மன அழுத்தம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களும் உறவு விஷயங்களில் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தின் கடைசி வாரத்தில் வெளியூர் பயணங்கள் மற்றும் சிறந்த திருமண நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில மன அழுத்தம் அப்படி இல்லைன்னா தகவல் தொடர்பு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. சிலர் தங்களுடைய காதல் வாழ்க்கையில பின்னடைவை சந்திக்க நேரிடலாம். வெளிப்புற அழுத்தங்கள் உறவு குடும்ப பிரச்சனைகள்ல பதற்றத்தையும் அதிகரிக்கலாம். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் உறவுல அதிகரித்து வரக்கூடிய தேவைகள் அப்படி இல்லைன்னா பேராசை பற்றிய எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா அது உங்களுக்கு ஏமாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதமானது நிதி நிலைமை ஓரளவிற்கு நன்றாக இருக்குங்க. நீங்கள் மருத்துவமனை செலவுகள், பயணம் மற்றும் தொழில் நோக்கத்திற்காக குறிப்பாக இந்த மாத இறுதியில் அதிக பணத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடன்கள் அதிகரிக்கலாம். அதே மாதிரி முதலீடு விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியங்க. வியாபாரம் மற்றும் ஊக நடவடிக்கைகளால் திடீர் ஆதாயங்கள் உண்டாக பெறலாம். இந்த காலகட்டத்தில் அரசு அப்படி இல்லைன்னா அதனுடன் தொடர்புடைய அதிகாரிகள் மூலமாக ஆதாயம் கிடைக்கப்பெறும். நிதி நிலையில ஒரு கலவையான மாதத்தை இந்த காலம் நீங்க பார்ப்பீங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சராசரியை விட அதிகமாகவே இந்த காலம் உங்களுக்கு இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சதா சராசரியை விட அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிதி நிலைமையில பார்க்கும் பொழுது கடந்த காலகட்டத்தை விட இந்த காலகட்டம் சராசரியை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்க பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களினுடைய கணக்கீடு அப்படி இல்லைன்னா அணுகுமுறைகள் வருமானத்தை விரிவுபடுத்துறதுல உதவி செய்யும். அதே மாதிரி மதம் அப்படி இல்லைன்னா ஆன்மீக விஷயங்கள்ல செலவுகள் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க. முதலீடுகளில் நல்ல வருமானம் அப்படி இல்லைன்னா எதிர்பாராத லாபம் ஆகியவற்றை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல காலமாகவே இருக்குங்க. உத்தியோகத்தில் அதிகாரம், அங்கீகாரம் இவை அனைத்துமே உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய வகையில் இருக்கிறது. பணியிடத்தில் எதிரிகள் மீது வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு மிகவும் ஆதரவாகவே செயல்படுவாங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதுரியமான பணப்பரிவர்த்தனைகள் மூலமாக தொழில் வல்லுநர்கள் லாபம் காண அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொடர்பு திறன் நிச்சயமாக நன்றாகவே இருக்குங்க. பணியில் சீருடை அணிந்த அதிகாரிகளுடன் நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா தொழில் சார்ந்த கடமைகளை நிறைவேற்றும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலில் வருமான வரவு நன்றாகவே இருக்கும். இந்த காலகட்டம் முழுவதும் தங்களுடைய தொழிலில் திருப்திகரமாகவே இருக்க பெறுவீங்க. சில தொழில் விஷயங்களில் தலைமையையும் கட்டுப்பாட்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க பெறும். செழிப்பு அப்படி இல்லைன்னா வளர்ச்சியை காண இது ஒரு சிறந்த காலகட்டமாகவே இருக்குங்க. இந்த மாதம் சில தடைகள் மற்றும் சவால்களுடன் சாதகமான காலமாகவும் உங்களுக்கு அமையப்பெறலாம். ஆனாலும் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை நீங்கள் கையாளும் போது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழில்கள் சிறப்பாகவே நடைபெறும். உங்களுடைய வியாபாரமும் ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் தொழில் விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பகுதியில் செலவுகள் பார்த்தீங்கன்னா தொழில் விஷயமாகவோ வியாபாரம் விஷயமாகவோ சற்று அதிகரித்தும் உங்களுக்கு காணப்படலாம். இருந்தாலும் பிற்காலத்தில் லாபம் அதிகரிக்க செய்யும். புதிய கூட்டாண்மை அப்படி இல்லைன்னா கூட்டு பணிகளில் ஈடுபடுவதற்கு இந்த காலம் ஒரு சிறப்பான காலமாகவே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பணிகள் மூலமாக உங்களுடைய வியாபாரம் தொழில் மூலமாக ஒரு சாதகமான நிலையும் இருக்க செய்யுங்க. அரசாங்க நெறிமுறைகள் அப்படி இல்லைன்னா திட்டங்களுக்கும் வணிகங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் வருமானம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நன்றாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதத்தின் முதல் பாதியில் தற்காலிக பின்னடைவை சந்திக்கவும் நேரிடலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக வணிகத்தில் செழிக்கணும் அப்படின்னா இது ஒரு நல்ல காலமாக அமையப்பெறும். மொத்தத்தில் தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த ஜூலை மாதமானது உங்களுக்கு ஒரு அமோகமான ஒரு சாதகமான நிலையை துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முதலீடுகளின் மூலமாக வட்டி மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் இரட்டிப்பாகலாம். உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுது ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா உடல்நிலை அப்படிங்கிறது சீராக இருக்கும். இந்த காலகட்டத்தில் முதல் பாதியில் சில அசௌகரியங்கள் மற்றும் தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் போதிய தூக்கத்தை பா பார்க்க முடியும். இந்த மாத இறுதியில் தூக்கம் மேம்படும். அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதியில் மன அமைதியும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து மருத்துவமனை செலவுகளை சந்திக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறிய விபத்துக்கள் கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதன் விளைவாக எலும்புகள் மற்றும் எலும்பு மூட்டுக்களில் சில காயங்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் பயணங்களின் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சில உடல்நல கோளாறுகளை தவிர மாணவர்களுக்கு கல்வி பார்த்தீங்கன்னா நன்றாகவே இருக்கும். மனதை ஒருமுகப்படுத்தி நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு போதுமான தூக்கத்தை பராமரிக்க வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். இந்த மாதத்தில் நீங்கள் பெற்றோர் அப்படி இல்லைன்னா ஆசிரியர்களிடமிருந்து நல்ல உதவியை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. வெளிநாட்டில் கல்வி பெற விசா பெற விரும்புபவர்களும் தங்களுடைய முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க.